திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகளாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே காசா பகுதியிலே நீடித்து வந்த போரானது அமெரிக்காவின் உதவியோடு கூட சில கண்டிப்புகள் அல்லது சில கட்டளைகளின் அடிப்படையில் 20 அம்ச திட்டத்தின் அடிப்படையில் இஸ்ரேலின் பிடியில் இருக்கிற பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்படவும், அதே போல காசாவில் உள்ள இஸ்ரேலின் பிணைய கைதிகள் விடுவிக்கப்படவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு இதன் அடிப்படையில் இந்த போர் நிறுத்தப்படுவதாக போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. ஆகவே இதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதன் அடிப்படையில் காசாவுக்கு தற்போது பசியோடு பட்டினியோடு இருக்கிற மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் சென்றடையவும், அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஏற்கனவே சொல்லி இருக்கிறபடி அந்த 20 அம்ச அமைதி திட்டத்தின் அடிப்படையிலே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒத்தாசையோடு கூட இந்த பேச்சுவார்த்தையானது கத்தார் மற்றும் துருக்கி மத்தியஸ்தர்களோடு கூட எகிப்திலே மறைமுகமாக நடைபெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இஸ்ரேலின் பிணைய கைதிகள் விடுவிக்கப்படவும், இஸ்ரேலின் சிறைகளிலே உள்ள எல்லா பாலஸ்தீனியர்களும் விடுவிக்கப்படவும் ஒப்புதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து இது முற்றிலும் சொன்னபடி நடந்தேறுவதற்கு நாம் ஜெபிக்க வேண்டும். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே காசா பகுதியிலே நீடித்து வந்த போர் நிறுத்தப்பட எந்த விதத்திலும் இதிலே மாறுதல் உண்டாகாதபடி கர்த்தர் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் சொல்லியபடி நடந்து முடிந்தேற 2 வருஷமாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த போருக்கு கர்த்தர் முடிவு கொடுத்திருக்கிறபடினால் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட நாம் ஜெபிப்போம். இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விளைவாக பஞ்சத்தால் வாடும் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகள் சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கத்தார், துருக்கி உள்ளிட்ட மத்தியஸ்தர்களுடன் எகிப்தில் மறைமுகமாக நடந்த பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த 20 அம்ச திட்டத்தின் முதல் கட்டத்தை இஸ்ரேலும் ஹமாஸும் கடந்த வாரம் ஒப்புக்கொண்டது. இதனைத் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக நீடித்த போர் முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானத்தில் இஸ்ரேல் செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து வெள்ளை மாளிகையின் தகவலின்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பிணை கைதிகளின் குடும்பத்தினரை சந்தித்து பேசுவார் என்றும், இஸ்ரேலிய நாடாளுமன்றமான நெசட்டில் உரையாற்றுவார் என்றும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் பிறகு ட்ரம்ப் எகிப்துக்கு புறப்படுவார். அங்கு பிராந்திய மற்றும் சர்வதேச தலைவர்களுடன் இணைந்து உலகளாவிய அமைதி உச்சி மாநாட்டிற்கு இணைத்தலைமை தாங்க உள்ளார். இந்த மாநாடு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதை குறிக்கும் வகையிலும் பிராந்தியத்தில் நீண்டகால அமைதிக்கு வலியுறுத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காசாவிலிருந்து விடுவிக்கப்பட உள்ள 20 பிணை கைதிகளுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது மனைவி சாரா ஆகியோர் தனிப்பட்ட வாழ்த்து செய்தியை எழுதியுள்ளனர். இஸ்ரேல் மக்கள் அனைவரின் சார்பாகவும் மீண்டும் வருக என்று நெதன்யாகு அதில் எழுதினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அநேக நாட்களாக அநேக மாதங்களாக எதிர்பார்த்த ஒரு காரியத்தை கர்த்தர் இஸ்ரேலுக்கும் காசா பகுதிக்கும் இடையிலே ஹமாஸை எதிர்த்து நடைபெற்ற அந்த போரை முடிவுக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இது எந்த விதத்திலும் மாற்றம் பெறாதபடி, மீண்டும் தாக்குதல்களோ வன்முறையை நிகழாதபடி ஒரு அமைதியான சூழல் உண்டாக, இரத்தம் சிந்துதல் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட கர்த்தர் இம்மட்டும் பாராட்டின கிருபையின்படி இதை நிறைவேற்றி முடிக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த சில மாதங்களாக மட்டுமல்ல, குறிப்பாக 2 வருடங்களாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே காசா பகுதியில் நீடித்து வந்த போரானது தற்போது ஆண்டவரே முடிவுக்கு வர நீங்கள் கிருபை பாராட்டினதற்காக நன்றி. எத்தனை தலைவர்கள் இதற்காக ஆண்டவரை முயற்சி எடுத்தாலும் ஆண்டவரே நீங்கள் அதில் தலையிட்டால் மாத்திரம்தான் எங்களுக்கு அற்புதம் நடைபெறும், சமாதானம் உண்டாகும். இப்பொழுதும் ஆண்டவரே தகப்பனே, இந்த அமைதி பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்திலே எந்த மாற்றமும் இல்லாதபடி இது நடந்தேற தொடர்ந்து காசா பகுதியிலே ஒரு அமைதலான சூழ்நிலை உண்டாக, பசியினால் பட்டினினால் ஆண்டவரே மரித்து கொண்டிருக்கிற ஜனங்கள் காப்பாற்றப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசங்களுக்கு இடையிலே ஆண்டவர் நடைபெறுகின்ற யுத்தங்களை ஓய பண்ணி சமாதான சூழ்நிலை உண்டாக்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.